நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை. ஆண்டவருடைய இரக்கம் நிறைந்த கரத்திற்குள்ளாக உங்களை ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறீர்கள். உள்ளங்களின் நோக்கங்களை வெளிப்படுத்துவார் ஆண்டவர். அவருடைய உள்ளத்தை உங்களுக்கு வெளிப்படுத்துகிற ஆண்டவர் உங்களுக்கு எதிராக எழும்புகிற எல்லாருடைய உள்ளங்களின் நோக்கங்களை வெளிப்படுத்தி உங்களை விடுவிக்கிற தேவன் அவர். எல்லா விதமான தீமையிலிருந்தும் உங்களை பாதுகாக்கிறார். நம்பிக்கையோடு ஆண்டவரை துதித்து பாடுவோம்.
நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடம் இருந்து வருகின்றது. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடம் இருந்து வருகின்றது.
திருப்பாடல் முப்பத்தி ஏழு நம்மோடு பேசுகிறது. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது. பல வேளைகளில் நாம் கலங்கி நிற்கிறோம். நாம் நன்மைகள் செய்து துன்புற்று கொண்டிருக்கிறோமே, நேர்மையான செயல்களை செய்து நான் என்ன பலனை கண்டுவிட்டேன் என்று கலங்கி நிற்கிறோமோ? ஆண்டவர் இந்த நேரத்தில் உங்களுக்கு உரைக்கிற ஒரு வார்த்தை, நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகிறது. இந்த ஆண்டவர் செய்யப்போகிற அந்த நன்மைகளை நினைத்து ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம்.
நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடம் இருந்து வருகின்றது. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடம் இருந்து வருகின்றது.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு உரைக்கிற அந்த அற்புதமான வரிகள், ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். இந்த வரிகளை நாம் படிக்கிற போது, அதை நம்புகிற போது கடவுள் அதை உங்களுடைய வாழ்வின் தளமாக மாற்றித் தருகிறார். உங்கள் மகிழ்ச்சி ஆண்டவரிலே இருக்கிற போது உங்கள் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். இந்த நல்ல தெய்வம் இந்த நாளில் உங்களுக்கான விருப்பத்தை நிறைவேற்றி உங்களை வாழ வைப்பார். உங்கள் வழிகளை செம்மையாக்குகிறார். நன்றியோடு ஆண்டவரை துதிப்போம்.
நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடம் இருந்து வருகின்றது. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடம் இருந்து வருகின்றது.
ஆண்டவரிடத்திலே நம் வழிகளை ஒப்படைத்து விடுகிற போது அவர் நம்முடைய நேர்மையை கதிரொளி போலும் உன் நாணயத்தை நண்பகல் போலும் அவர் விளங்கச் செய்வார் என்கிற வார்த்தை இதோ உங்களுடைய வாழ்க்கையிலே சுடர்விட்டு எரியும்படியான ஒரு சாட்சியாக உங்களை உயர்த்துகிறார். எல்லா தீமையிலிருந்தும் உங்களை விலக்கி இருக்க உதவி செய்வார். நல்ல தெய்வத்தை நாமும் துதித்து பாடி அவருக்கு சான்று பகிர்கிற சாட்சிகளாக நம்மை ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம்.
நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடம் இருந்து வருகின்றது. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடம் இருந்து வருகின்றது.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகிறது என்கிறதை உணர்ந்து நாங்கள் உமது திருமுன் மண்டியிட்டு கிடக்கிறோம். ஆண்டவர் துணை நிற்கிற தேவன், விடுவிக்கிற தேவன், எல்லா விதமான தீமையிலிருந்தும் எங்களை விடுவிக்கிறீர். உம்மிடம் அடைக்கலம் புகுந்தால் அவர்களை என் தேவன் பாதுகாக்கிறார், மீட்கிறார் என்கிற வார்த்தையின்படியாக எங்களை மீட்டெடுத்து வழி நடத்துகிறீர். உம்முடைய பரிசுத்த கரத்திலே எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசுவின் நாமம் எங்களில் எந்நாளும் மகிமை அடைவதாக. ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.